ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் டைம் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது டப்புன்னு. ஏன்னா நமக்கு வந்து யூடியூப்பில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம அதுக்குள்ளே வந்து வாட்ச் டைமை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஆனால் நான் இது வாட்ச் டைமை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணதுக்கு வந்து நிறைய மங்க நிறைய தப்பு பண்ணுறாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அது எப்படி நம்ம இன்க்ரீ நம் சேனல் மூலமாக இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த தவறுகள் என்னதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பைசா கட்டி மானிட்டேஷன் வாங்குறது. இந்த பைசா கட்டி மானிட்டேஷன் வாங்குறது வந்து மானிட்டேஷன் நமக்கு கிடைச்சிரும். ஆனால் அதே வியூவர்ஸ் அதே வாட்ச் டைம் வந்து நமக்கு ரெகுலராக கிடைக்காது. ஏன்னா ஒரு தடவை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்க மாட்டாங்க. அதுக்கு அதில் உங்களுக்கு பணம் தான் லாஸ் ஆகும். அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் என்னதுன்னா, நீங்கள் வந்து உங்கள் வீடியோவை வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறனால அவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்ப்பாங்க, அதுக்கப்பிறகு உள்ளச்சமையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இது செகண்ட் பாயிண்ட். இதே மாதிரி நம்ம வந்து நானே இந்த தப்புகளை நானும் கடந்து தான் வந்திருக்கேன். ஸோ அதனால தான் நானே சொல்லுறேன், நம்ம செஞ்ச தப்பை புதுசாக ஆரம்பிக்கிற எந்த ஒரு யூடியூபரும் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து பைசா கொடுத்து மானிட்டேஷன்லாம் நான் வாங்கலை. ஆனால் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணினேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இன்னையிலேருந்து தான் நான் போட ஆரம்பிக்கேன். இதுக்கு முன்னே நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, டெய்லி சமையல்னு குக்கிங் சேனல் இருக்குது. அந்த வீடியோவில் உள்ள வீடியோஸை தான் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணினேன். அதுக்கறவு வியூவர் அந்த வீடியோவுக்கு மட்டும் வந்துச்சு. அதுக்கறவு தொடர்ந்து போடுற வீடியோக்களுக்கெல்லாம் வியூவர்ஸ் வரலை. ஸோ அதுலேயே நான் நினச்சேன், நம்ம ஒரு தடவை அனுப்பினா எல்லா வாட்டியுமே நம்மளால் அனுப்ப முடியாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி அனுப்பினவங்கன்னா பார்ப்பாங்க, மற்ற டைம் ரெகுலராக பார்க்க மாட்டாங்க. இப்போ வாட்ச் டைம் நம்ம வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். அது வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டேகு, ஹேஷ்டேகு, டிஸ்கிரிப்ஷன் இந்த மூணு செம்மையாக இருக்கணும். அதே மாதிரி தான் நம்ம கொடுக்குற வீடியோவில் உள்ள தம்ப்நெயில். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தம்ப்நெயில வந்து பர்ஃபெக்டாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து வியூவர்ஸும் வரும், சப்ஸ்கிரைபரும் வரும். இப்போது நீங்கள் வந்து ஒரு குக்கிங் வீடியோவை எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் குக்கிங் சேனல் தான் ஆரம்பிக்க போகிறீங்க குக்கிங் சேனல் தான் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குக்கிங்குள்ளதே தான் போடணும். அதில் வந்து பிளாக்ஸு அப்புறம் ஹோம் டூ அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஏன்னா அது மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இப்போ பிளாகில் வர சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்து குக்கிங், இப்போ குக்கிங்கில் வந்து நீங்கள் ஒரு பிரியாணி வீடியோ மேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா அது இப்போ பெரிய நீங்கள் வந்து குக்கிங் சேனல், பிரியாணி, ஸோ எந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நீங்கள் வந்து குக்கிங் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி போட்டால் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டாலே நமக்கு வந்து வியூவர்ஸும் வரும், சப்ஸ்கிரைபரும் வரும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து டூரு அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நமக்கு வியூவர்ஸ் அதில் வர வியூவர்ஸ் குக்கிங்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக குக்கிங் சேனல்னால் குக்கிங் தான் போடுவோம். எப்போமாச்சும் ஒருக்கா தான் அந்த வெளியில் போகிற டூரு அந்த மாதிரி போடுவோம். ஸோ இதனால தான் நீங்கள் எந்த கேட்டகரியில் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அது பெஸ்ட்டாக சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோ போட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனலே துவங்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் டவுன் ஆகும், வியூவர்ஸும் டவுன் ஆகும். நான் சொன்ன இந்த மெத்தடுகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணினாலே வந்து உங்களுக்கு வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை, Siva Tharsini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய், அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன்.